வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம யாருன்னு நாமளே உணரக்கூடிய, நமக்கே புரிய வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னா அது நமக்கு ஏற்படுற ஒரு அவமானம் தாங்க. சோ உங்க வாழ்க்கையில என்னைக்காவது யார் முன்னாடியாவது நீங்க அவமானப்பட்டிருந்தீங்கன்னா அந்த அவமானத்தை மட்டும் உங்களோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் மறக்காதீங்க. கண்டிப்பா அந்த அவமானம் தான் உங்களோட வாழ்க்கையில உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போக போகுது. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச நிறைய பேரோட நீங்க பழகிறத விட உன்னை மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்ற ஒருத்தரோட பழகி பாருங்க. உங்க வாழ்க்கையில அன்புக்கான அர்த்தமே அப்பதான் உங்களுக்கு புரியுங்க. உங்களுடைய எதிரிய நீங்க வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க கையில எடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னா சிரிப்பு மட்டும்தாங்க. அவங்கள கடந்து போகும்போது எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவன் மனசுல ஒரு எண்ணம் தோன்றும். என்னன்னா, நாம என்னதான் தொல்லை கொடுத்தாலும் கஷ்டத்தை கொடுத்தனாலும் எப்ப பார்த்தாலும் அவன் சந்தோஷமா இருக்கானே அப்படிங்கிற எண்ணமே அவனை கடைசி வரைக்கும் கொன்னுகிட்டே இருக்கும். சோ உங்க எதிரியை நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா தேவையில்லாத அவனை பத்தி யோசிச்சு உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீ நல்லா வாழ்ந்தாவே உன் எதிரிக்கு வயிறு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அதே மாதிரி எப்போதுமே நம்மளை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு நம்மளுடைய தேவையை சொல்லணும். நம்மளோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கறவங்க கிட்ட போயிட்டு நம்மளுடைய கனவுகளையும் நம்மளுடைய லட்சியத்தையும் சொல்லணும். நம்ம மேல என்னைக்குமே மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்க ஒருத்தவங்க கிட்ட போய் என்னைக்குமே உங்ககிட்ட இருக்கிற எதையுமே மறைக்காம உண்மையை மட்டும் சொல்லு. அதே மாதிரி இங்க யார் என்ன பண்றாங்க, அடுத்தவங்க என்ன பண்றாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, அவங்க எப்படி பண்றாங்க அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு எந்த ஒரு உறவுகள் கிட்ட இருந்துமே கொஞ்சம் தள்ளியே உங்களோட லைஃப மட்டும் நீங்க பாத்துட்டு இருந்தீங்க, அடுத்தவங்களோட விஷயத்த மூக்க நுழைக்காத உங்க வேலையை மட்டும் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு வரவே வராதுங்க. சோ தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. சோ அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு தேவையும் இல்ல, யாரோ எப்படியோ போயிட்டு போறாங்கன்ட்டு உங்க வேலையை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனையே வராதுங்க. அதே மாதிரி கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சோண்டு சாமர்த்தியம், இங்க நிறைய பொய், கொஞ்சமா உண்மை, இது எல்லாமே இருந்தாதான் இன்னைக்கு இந்த வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஏன்னா இது கலிகாலம், அது அப்படித்தான் காலமே போயிட்டு இருக்குதுங்க. சோ இங்க நம்ம உண்மையா இருக்கணும், உத்தமனா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா கடைசி வரைக்கும் முட்டாளாதான் இருக்கணும். அதுக்காக எல்லார்கிட்டயுமே நீங்க பொய் சொல்லுங்கன்னு சொல்லல, உங்ககிட்ட உண்மையா இருக்கிறவங்க கிட்ட மட்டும் நீங்க உண்மையா இருங்க. உங்களுக்கு தேவையில்லாத யார் எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும், அவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் நீங்க உண்மையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை விட முட்டாள் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பணம் இருந்தா நல்லா எழுதி வச்சுக்கோங்க, பணம் இருந்துச்சுன்னா முன்ன பின்ன தெரியாதவங்க கூட இவங்க என் சொந்தக்காரங்க அப்படின்னு நம்ம கிட்ட வந்து பழகுவாங்க. பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொந்தக்காரங்க கூட நம்மள முன்ன பின்ன தெரியாதவங்க மாதிரி நினைச்சுக்கிட்டு பார்த்தும் பார்க்காத மாதிரி உதறி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம கௌரவமா வாழணும் அப்படின்னா பணமும் ஒரு முக்கியமான தேவையா இருக்கு அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிற பாடத்தை நீங்க கத்துக்கணும், நீங்க படிக்கணும் அப்படின்னா நீங்க யார்கிட்டயும் போய் தேடி போய் படிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு ரொம்ப அருமையா சூப்பரா சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனா என்ன, அதோடைய வழிதான் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கட்டாயத்தை, ஒரு கான்பிடென்ட்டா உங்களோட லைஃப்ல நீங்க உருவாக்கி வச்சுக்கணும். ஏன்னா உங்களை மேல ஏற விட்டு ஏனிய புடுங்கக்கூடிய கூட்டம் உங்க கூட எப்போதுமே சுத்திக்கிட்டே இருக்கும். சோ எல்லார்கிட்டயுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. எந்த ஒரு சூழலையும் தைரியமா ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த மன தைரியத்தை மட்டும் என்னைக்குமே உருவாக்கிக்கோங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில உங்க கூட இருக்க யார் வேணாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். சோ இங்க இது வந்து எல்லாரும் இப்படியே இருப்பாங்க அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாதுங்க. அதே மாதிரி இங்க கண்ணுக்கு தெரிஞ்ச மனுஷனையே உன்னால மதிக்க தெரியாதப்போ கடவுளை நீங்க மதிச்சு ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாதுங்க. சோ உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், உங்களுடைய சொந்தக்காரங்களா இருக்கட்டும், இல்ல உங்களோட அப்பா அம்மாவா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய பிள்ளைகளா இருக்கட்டும்ங்க, ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க இல்ல ஏதோ ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டாங்க அப்படிங்கறதுக்காக அவங்கள மதிக்காத, அவங்க கிட்ட பேசாம கடைசி வரைக்கும் நாம அவங்க கிட்ட பேசாமையே வாழ்றதுனால யோசிச்சு பாருங்க, கடைசி வரைக்கும் நம்ம என்னத்தை தூக்கிட்டு போக போறோம்? இதுக்கு மேல இந்த உலகத்துல நம்ம ஒன்னா பிறக்க போறோமா, ஒன்னா வாழ போறோமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சோ என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஜென்மம் அப்படிங்கறது இருக்கான்னு தெரியாதுங்க. இருக்கிற இந்த ஜென்மத்திலேயே உங்க கூட இருக்கிற மனுஷங்களுக்கு மதிப்பு கொடுங்க, உங்க சொந்தங்கள் கிட்ட சந்தோஷமா பழகுங்க. சோ அதுக்காக நீங்க தான் சொன்னீங்களே போலியான மனுஷங்களா இருக்காங்களே அவங்க கிட்ட எல்லாம் எப்படி பழகணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து உடனே கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. சோ நான் என்ன கேக்குறேன்னா, உங்க கூட இருக்கிற உண்மையான உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கறதுக்காக அவங்களை அசிங்கப்படுத்துறது, அவங்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சோ மனுஷங்களுக்கு மதிப்பு கொடுங்க. அதை விட்டுட்டு கடவுள் கிட்ட போய் நீங்க எத்தனை கும்பிடு போட்டீங்கனாலும் அது ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாதுங்க. அதே மாதிரி இங்க ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஆள் பார்த்து கூலி கொடுக்கறவன் மனுஷன். நாம ஆடின ஆட்டத்துக்கு எல்லாம் சேர்த்து வச்சு கூலி கொடுக்கறவன் தான் இங்க கடவுள். சோ நம்ம வந்து மனுஷங்களை வேணா ஏமாத்திடலாங்க, ஆனா கடவுளை யாராலையும் ஏமாத்த முடியாது, காலத்தையும் ஏமாத்த முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க உரிமை இல்லாத ஒரு உறவும், உண்மை இல்லாத ஒரு அன்பும், நேர்மை இல்லாத ஒரு நட்பும், நம்பிக்கையே இல்லாத வாழ்க்கையுமே எதுவுமே இது நிரந்தரமே கிடையாது. ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த முதல் முறை நாம விழுந்துட்டோம் அப்படின்னு நம்மளோட வாழ்க்கையில வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. ஒரு தடவை நம்ம சைக்கிள் ஓட்டுறப்போ விழுந்துட்டோம் அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால சைக்கிள் ஓட்டி பழகி இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அடுத்த தடவை மறுபடியும் எழுந்திருச்சு எழுந்திருச்சு நம்ம முயற்சி பண்ணா மட்டும்தான் நம்மளால சைக்கிளையே ஓட்டி கத்துக்க முடியும். அப்படிங்கிறப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த இடத்துல நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னா வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருந்தா ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாதுங்க. நம்ம ஒரு இடத்துல விழுகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து எந்த அளவுக்கு வேகமா நம்ம முயற்சி பண்ணி வாழ்க்கையில ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி இங்க எப்பவோ நீ இல்லாத இடத்துல, என்னைக்குமே சொல்ற, நீங்க இல்லாத இடத்துல உங்களை பத்தி ஒருத்தவங்க ரொம்ப நல்ல விதமா பேசுறாங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, நீங்க ஒரு நல்ல உறவை சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க உங்க முன்னாடியே ஒருத்தவங்க வந்து உங்களை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க ரொம்ப ஆபத்தானவங்க அப்படின்னு அர்த்தம். சோ நீங்க இல்லாதப்போ உங்களை பத்தி புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க உண்மையான உறவுகள் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. சோ இங்க என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு திமிரோட உங்களோட வாழ்க்கையில எது நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை என்னைக்குமே சந்தோஷமா இருக்கிறத யாராலையுமே மாத்த முடியாது, தடுக்கவும் முடியாதுங்க. அதே மாதிரி ஒரு ஏழை பணக்காரனா ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் தான் கூட இருக்கிற உறவுகள் யாருமே அவனுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பணக்காரன் ஏழை ஆயிட்டான்னா கூட இருக்கிற உறவுகளுக்கு இவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. சோ இங்க பணம் அப்படிங்கிறது இங்க வாழ்க்கையில முக்கியம் கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலும் வாழ்க்கையில ஒரு முக்கியமான நேரங்கள்லாம் நம்மளை வந்து தூக்கி விடுறது, நம்மளை காப்பாத்துறது, இது எல்லாமே பணமாவும் இருக்கும். சோ கொஞ்சம் உங்களோட வாழ்க்கையில பணத்தை சேர்த்து வைக்கிறதுலயும் உங்களுடைய கவனத்தை கொஞ்சம் நீங்க திசை திருப்பினீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இங்க பாசம் மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா வேலைக்கு ஆகாதுங்க, பணமும் முக்கியம் அப்படிங்கறத உங்களுடைய வாழ்க்கையில புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ரகசியமா ஒரு சில விஷயங்களை நம்ம யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்க மனசுல வச்சுக்கணும் அப்படின்னா மூணே மூணு விஷயம். உங்களுடைய முதல் காதல், அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா உங்களுடைய வருமானம், மூணாவது விஷயம் என்னன்னா உங்களுடைய அடுத்த கட்டமான நகர்வு. சோ உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்ண போற அப்படிங்கிற ஒரு பிளானிங் வச்சிருப்பீங்க. தயவு செஞ்சு அதை யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. முதல்ல நீங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்க. எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அது சூப்பரா வந்துருச்சு அப்படின்னா அதை எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. அதுக்கு முன்னாடியே அது நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை விரும்புறவங்களை விட உங்க வளர்ச்சியை தடுக்கணும்னு விரும்புறவங்க தான் இங்க நிறைய பேர் இருப்பாங்க. சோ அவங்க முன்னாடி எல்லாம் இதை நீங்க கொண்டு போய் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதை தடுக்கணும்னு தான் நிறைய பேர் நினைப்பாங்களே தவிர உங்களை தூக்கி விடணும், உங்களை அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்லாம் தயவு செஞ்சு இங்க யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தை மூட்டை கட்டி வச்சிருங்க. அதே மாதிரி இங்க யாருக்குமே நீங்களா போய் தயவு செஞ்சு அறிவுரை சொல்லாதீங்க. உங்ககிட்ட ஐடியா கேட்டா மட்டும் நீங்க போய் சொல்லுங்க. அப்படி நீங்களா வழினா ஒரு இடத்துல போய் நீங்க வந்து அறிவுரை சொல்ல போனீங்கன்னா உங்களை அந்த இடத்துல மதிக்க மாட்டாங்க. உங்களை அப்படி தூக்கி ஓரமா உட்கார வச்சிருவாங்க. சோ உங்களுடைய லைஃப்ல இது எல்லா விஷயமும் இன்னைக்கு நான் சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே ஏதாவது ஒரு கட்டத்துல நீங்க அனுபவிச்சுதான் இருப்பீங்க. அப்படி இந்த விஷயங்களை ஏதாவது ஒரு இடத்துல நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.